Cuddalore மாவட்டம் நடுவீரப்பட்டியில் 3 கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை தகவலாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழிற்சாலை அமைப்பதற்கு நிலங்களை அரசு கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கந்த பழனிவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் கந்த பழனிவேல், இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. Cuddalore மாவட்டம் Cuddalore ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளக்கரை ஊராட்சியில் மலையடிக்குப்பம், கொடுக்கன்பாளையம், பெத்தாங்குப்பம் ஆகிய கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களில் 500க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் தொழிற்சாலை அமைக்க அரசு திட்டமிட்டது. இதற்காக கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி அரசு இடத்தினை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் 15 நாட்களுக்குள் அதை அகற்ற வேண்டும் என நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதனை கண்டித்து இதனை தொடர்ந்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கடந்த 100 ஆண்டுகளாக தாங்கள் இப்பகுதி வசித்து வருவதாகவும் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என முறையிட்டனர். இந்த நிலையில் தற்போது 150 பேர் வசிக்கும் வீடுகள் மற்றும் முந்திரி பயிர்களை அகற்ற வேண்டும் என வருவாய்த்துறை சார்பில் அறிவிப்பு வழங்கப்பட்டது. இதனையும் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு பொதுமக்கள் கொண்டு சென்றனர். இந்த நிலையில் இன்று காலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற அதிகாரிகள் அந்த பகுதிக்கு வருகை தந்தனர். வந்த அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் பண்ருட்டி டிஎஸ்பி ராஜன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வருவாய் கோட்டாட்சியர் அபிநயா, தாசில்தார் பலராமன் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டவருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கந்த பழனிவேல்.